காஷ்மீரில் மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா காஷ்மீர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமைதியை நோக்கி திரும்பிட்டு இருந்தது, வளர்ச்சி பாதையில் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே பெரும்பாலும் சுற்றுலாவை நம்பி இருப்பவர்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே மக்கள் வந்து அங்கே சுற்றுலா சென்றார்கள். அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து பலனடைவார்கள் அப்படின்னு எல்லாமே பேசிக்கிட்டே இருக்கிற போது, ஓகே இனிமே வந்து காஷ்மீர் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும், சுமூகமாக இருக்கும், அமைதியாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தபோது மறுபடியும் வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தீவிரவாத தாக்குதல்கள் எல்லாமே வந்து ஒரே பேட்டர்னில் தான் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும். பதன்கோட் ஆகட்டும், புல்வாமா தாக்குதல் ஆகட்டும், இப்போ நடந்திருக்கிற பஹல்காம் தாக்குதல் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிராயுத பாணிகளாக இருக்கிற போது எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து அவங்க தாக்குதல் நடத்தி மக்களை கொல்றது தான் வந்து இந்த தீவிரவாதிகளுடைய வேலையாக இருக்குது. பதன்கோட்டில் இராணுவ வீரர்கள் முகாம் மேலே தாக்குதல் நடத்தப்பட்ட போது அதிகாலை நேரம் இராணுவ வீரர்கள் தூங்கிட்டு இருந்த போது நடத்தப்பட்ட தாக்குதல். எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க தாக்குதல் நடத்தினாங்க. அதன் மூலமாக நம்ம பல இராணுவ வீரர்களை நம்ம இழந்தோம். புல்வாமா தாக்குதல் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் ஒரு கான்வாய் மேலே வந்து ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினாங்க. அதே மாதிரி இங்கே பஹல்காமில் இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம், மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலம். அங்கே இருக்கக்கூடிய அந்த இயற்கை அழகு காட்சிகளை வந்து பார்க்கறதுக்காக எல்லாருமே வந்து நம்ம ஒரு ஊருக்கு வந்து சுற்றுலா போனோம் அப்படின்னா இந்தந்த இடத்துக்கெல்லாம் போவோம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு பிளான் வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து காஷ்மீர் போனால் இந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல வந்து பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அங்கே இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ அப்படி வந்து அங்கே மக்கள் எல்லாருமே குழுமி இருந்தபோது அங்கே ஒரு இரண்டு மூன்று நபர்கள் வந்து இராணுவ வீரர், அதாவது இந்திய இராணுவ வீரருடைய உடை அணிந்த சில நபர்கள் அங்கே வராங்க. அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து மிரட்டுறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மற்ற தீவிரவாத தாக்குதல்களில் இல்லாத ஒரு விஷயம் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்கே இருந்தவங்கெல்லாம் என்ன மதம், உன்னுடைய மதம் என்ன, உன் பேர் என்ன, உன்னோட ஐடென்டி கார்டை காட்டு அப்படியெல்லாம் கேட்டு, நீ ஹிந்துவா முஸ்லீமா அப்படிங்கிறத கேட்டு, அதுலேயும் வந்து அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியலன்னா அவங்களுடைய உடை பேண்ட்டை கழட்ட சொல்லி அதை பார்த்ததுக்கப்புறமா தான் வந்து அவங்க ஹிந்துவா முஸ்லீமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஹிந்துக்களை மட்டும் குறிவைத்து சுட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த தீவிரவாதிகள். இது போன்ற ஒரு சம்பவம் இதுவரைக்கும் வந்து நிகழாத ஒன்று. இந்த சம்பவம் வந்து ஒட்டுமொத்த இந்தியர்கள் மனசுலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆறாத ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய, எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல் இருக்கக்கூடிய, குடும்பத்தோடு சுற்றுலா சென்றிருக்கக்கூடிய இடங்களில் குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க. அவங்க எல்லார் முன்னாடியும் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற போது அதை வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிறது தான் உண்மை.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து ஒருத்தரை குறி வச்சு அவங்க சுட்டு கொண்டிருக்காங்க. அவங்க கூட வந்த மனைவியாகட்டும் இல்லை வந்து பெற்றவங்களாகட்டும் அவங்க எல்லாமே கதற கதற அவங்க கண்ணு முன்னாடி வந்து இவங்களை சுட்டு கொண்டிருக்காங்க. ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை இழந்த பிறகு என்னையும் சுட்டு கொன்று அப்படின்னு அவங்க கேட்டபோது, உன்னை நாங்கள் கொல்ல மாட்டோம், நீ போய் வந்து மோடிக்கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த தீவிரவாதிகளில் ஒருத்தன் சொன்னதாக அந்த பெண்மணி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கப்புறமா தீவிரவாதத்தை எந்த வகையிலையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி எத்தனையோ இடங்களில் வந்து குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா காஷ்மீரை தாண்டி தீவிரவாதிகளால் நாட்டுக்குள்ளே வர முடியல அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷமாக வந்து இந்தியாவுக்குள்ளே எங்கேயுமே வந்து குண்டுவெடிப்பு எதுவும் நடக்கலை. அதை வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அதே சமயம் பார்டரில், காஷ்மீர் பார்டரில் வந்து தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது இதற்கு வந்து கண்டிப்பாக அரசு பொறுப்பேற்க வேண்டும். உளவுத்துறை வந்து முழுமையாக தோல்வி அடைந்திருக்கிறது, அங்கே வந்து பாதுகாப்பு வந்து குறைபாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ தீவிரவாத சம்பவங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து தடுத்து கொண்டிருப்பது அங்கே அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் தான். நம்ம தொடர்ச்சியாக வந்து செய்திகள் பார்க்குறோம். இரண்டு தீவிரவாதிகள் சுற்று சுற்றி வளைக்கப்பட்டு சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து தீவிரவாத வேட்டை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இராணுவத்துக்கோ இல்லை காவல்துறைக்கோ வந்து எல்லா தீவிரவாத தாக்குதல்களையும் அவங்க வந்து தடுத்தே ஆகணும். அவங்க எல்லா இடத்துலையும் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து அவங்க ஜெயிச்சே ஆகணும். ஆனால் தீவிரவாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதோ ஒன்றில் வந்து வெற்றி பெற்றால் போதும். அவங்க எத்தனை தடவை முயற்சி பண்ணாலும் ஒரு தாக்குதலில் அவங்க ஜெயிச்சா கூட அது வந்து அவங்களுடைய வெற்றியாக மாறிடுது. ஸோ அதையும் வந்து நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக வந்து காஷ்மீருக்கு போயிருக்காரு. அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா பயணம் போனவர், அந்த பயணத்தை பாதையில் ரத்து பண்ணிட்டு அவரும் வந்து திரும்ப வந்திருக்காரு. நாடு முழுவதும் இதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்பு குரல்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இதை வந்து இப்படியே விடக்கூடாது, இதற்கு கண்டிப்பாக நம்ம வந்து பழிக்கு பழி வாங்கியே ஆகணும், we want revenge அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் ஏகப்பட்ட குரல்கள் வந்து சமூக வலைதளங்களில் எதிரொலிக்குது. செய்தி சேனல்களில் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. மக்களுடைய கருத்துக்களும் அந்த மாதிரி தான் இருக்குது. இவங்க திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களை விடவே கூடாது, கண்டிப்பாக இதற்கு யார் காரணமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு மாபெரும் தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட அந்த கருத்து இருக்குது. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்திய அரசும் வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இந்த பக்கம் வந்து அமெரிக்காவாகட்டும் ரஷ்யாவாகட்டும் இரண்டு நாடுகளும் இணைந்து நாங்கள் வந்து இந்த சம்பவத்துக்கு இந்தியாவோட துணை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இராணுவத்துக்கும் வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துருக்கிறதா வந்து ஒரு செய்திகள் வருது. ஆனாலும் இதற்கு வந்து என்ன மாதிரியான பதிலடி இந்தியா கொடுக்க போகுது அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லார் மனசுலும் இருக்குது.
தீவிரவாத தாக்குதலில் மறைந்த அந்த இருபத்தி ஏழு நபர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.